நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் கருணாகரன். இப்போ தான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு யூடியூப் வீடியோ சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். இதோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் பல கனவுகளோட மூணு வருஷத்துக்கு முன்னால் ஜிம்மில் போனேன், ஜாயின் பண்ணேன். என் ஆசையே ஜிம்மர் ஆகணும் அப்படின்னு தான். எனக்கு அதான் மெயினாக இருந்துச்சு. நல்ல பாடி டெவலப் பண்ணேன். ஒரு பதினோரு மாதம் கழித்து ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆனதில் அஞ்சு எலும்பு கட்டாயிடுச்சு என்னோடய வலது கையில். நாட்டு மருத்துவம் தான் பண்ணினேன். எல்லாருமே சொல்லிட்டாங்க, உன்னால் வந்து இனி ஜிம்மு ஒர்க் அவுட் பண்ண முடியாது, இனி உன்னால் ஜிம்மர் ஆக முடியாது அப்படின்னு. என் மனசு விடலை. ஒன்றரை வருஷமாக பெட்டில் இருந்தேன். இது போக ஒன்றரை வருஷமாக கட்டில் தான் இருந்தேன். இன்றைக்கி நான் மறுபடியும் ஜிம்மில் தான் வந்திருக்கேன். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நம்மளால் முடியும், முடியாமலாம் ஒன்றும் கிடையாது, முடியும். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் மூணு வீடியோ போடுவேன். எப்படி பாடி லாஸ், வெயிட் லாஸ் பண்ணலாம், பாடி ஃபிட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. நான் இப்போவும் சொல்கிறேன், நான் ஜிம்மரோ ட்ரெயினரோ நான் கிடையாது. ஆனால் ஜிம்மரோ ட்ரெயினரோ நான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன். இந்த வீடியோவில் என்னென்ன சாப்பிடலாம், எதை சாப்பிட வேணாம், நம்ம எப்படி ஒர்க் அவுட் பண்ணலாம், நம்ம பாடி எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்னு இந்த வீடியோவை போட்டுக்கிட்டே உங்கள் கண்ணு முன்னாடி என் பாடி நான் டெவலப் பண்ண போகிறேன். கண்டிப்பாக ஒரு நாள் உங்கள் முன்னாடி ஜிம்மராக வந்து நிற்க போகிறேன். இதுதான் என்னோடய எய்ம், டார்கெட். சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே, முடியும். ரெண்டரை மாதத்துக்கு முன்னால், மூணு மாதத்துக்கு முன்னால் என்னோடய பாடி லைட், என் பாடி வெயிட்டை இப்போ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இப்போ இருக்கிற என் பாடி வெயிட் அனுப்புகிறேன், என் பாடியோட சேஃப் அனுப்புகிறேன். ரெண்டரை மாதத்துக்கு முன்னால் இருந்தது, இப்போ ரெண்டரை மாதத்துக்கு பின்னால் இப்போ இருக்கிற என் பாடி சேஃப் அனுப்புகிறேன். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் அப்படின்னு தெரியணும், எனக்கு தெரியணும், என் கூட இருக்கிற என் நண்பர்களுக்கு தெரியணும். கண்டிப்பாக சொல்கிறேன், யாரெல்லாம் சொல்கிறாங்களோ உன்னால் வெயிட் குறைக்க முடியாது, உன்னால் ஜிம்மர் ஆக முடியாது, இதெல்லாம் உனக்கு எதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க முன்னாடி ஒரு ஜிம்மராக வந்து நிற்கலை, என் பேரை நான் மாற்றிக்கிறேன். இதுக்காக தான் நான் போராடுறேன். நண்பர்கள் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். இது எனக்காக கிடையாது, அவங்கவுங்க உடம்ப அவங்கவுங்க பார்த்துக்கிட்டா அவங்கவுங்க குடும்பம் நல்லாயிருக்கும். நம்ம உடம்ப நம்ம தான் நம்ம பார்த்துக்கணும். முதல்ல நம்ம நல்லபடியாக வாழ்கிறதே ஒரு மிகப்பெரிய சொத்து அப்படிங்கிறது என்னோட கருத்து. கண்டிப்பாக கூடி சீக்கிரம் நல்ல ஒரு ஜிம்மராக வருவேன். நான் பெருசாக பாடி பில்டர் ஆகணும் நான் அது அப்படிலாம் சொல்லலை. என் குழந்தைக்கு நான் ஹீரோ, அவங்க முன்னாடி ஒரு ஜிம்மராக நான் நிற்பேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.